இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Mathew 9ஆம் அதிகாரம் 29ஆம் திருவசனம். நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித சாபாசிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி மனதிற்குள்ளாகவே ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். இந்த மாதம் குழந்தை இயேசு பிறக்கப் போகிறார். அவர் நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஒளி வீசி இதுவரை சத்துருவால் உங்கள் வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட மறைந்து இருந்த ஆசிர்வாதங்களை விடுவிப்பார். சில தடைகள், குன்றுகள், மூடின கதவுகள், இரும்பு தாழ்பால்கள் போல உங்கள் வாழ்க்கையில் உள்ளது. அதை நான் சமப்படுத்துவேன் என்று இயேசு கூறுகிறார். சில குடும்பங்கள் இன்று இப்படித்தான் உள்ளது. எந்த ஒரு ஒழுங்கான பழக்கமும் இருக்காது. படிப்பு, தூக்கம், வேலை, வீடு திரும்பும் நேரம், இப்படி எதற்கும் குறிப்பிட்ட பிளானோ டைமோ அந்த குடும்பத்தில் இருக்காது. வீட்டில் உள்ள அனைவரும் சரியான நேரத்தில் எழும்பி தங்கள் தங்கள் வேலையை செய்து படிப்பை, சமையலை கவனித்து கிளம்பி ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருந்து ஜெபித்து சந்தோஷமாய் வாழ்வதுதானே நல்ல குடும்பம். அதுவே ஆசிர்வாதத்தை கொண்டு வரும். இப்படி எங்கள் வீட்டில் இல்லையே சகோதரி என்று நீங்கள் நினைத்தால், இன்றிலிருந்து இப்படியான குடும்பமாய் என் குடும்பம் மாற வேண்டும் இயேசுவே தாய்மரியே என்று ஜெபியுங்கள். நிச்சயம் மாற்றம் வரும் என் நண்பர்களே. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் வாக்குறுதிகளை கொடுக்கிறார். பார்வையற்ற கண்களுக்கு பார்வை தருவேன், கேட்காத காதுகளும் கேட்கும் திறன் பெறும், ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பேன் என்று கூறுகிறார். ஆண்டவர் இயேசுவை நம்பும் நீங்கள் ஒரு நாளும் அவமானத்தை காண மாட்டீர்கள். இயேசு விடமாட்டார். உங்கள் வாழ்வு மீண்டும் கட்டி எழுப்பப்படும். உங்களுக்கு இதுவரை தீங்கு செய்தவர்கள் நீங்கி போவார்கள். நியாயம் கிடைக்கும். உங்கள் உள்ளத்தின் உண்மை வெளிவரும் நண்பர்களே. பெரிய சமாதானம் உங்களுக்குள் பிறக்கும். சில நேரங்களில் உங்கள் கண்முன்னே நடப்பதை எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நம்பிக்கை இல்லாமல் போகலாம். ஏதோ ஒரு வேண்டுதலுக்கு இதுவரை பதில் வராமல் தளர்ந்து நீங்கள் இன்றைய நாளில் காணப்படலாம். வாழ்க்கை இருளில் மூழ்கியதைப் போல கூட உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அது உண்மை நிலை அல்ல. அப்படி ஒரு நிலையை உங்களுக்கு, அதாவது ஒரு மாயமான நிலையை சத்துரு உங்கள் வாழ்க்கையில் கிரியேட் பண்ணி வைத்திருக்கிறான், அவ்வளவுதான். இயேசு அந்த இருள் அனைத்தையும் இந்த மாதத்திலே வெளிச்சமாய் மாற்றுவார். நீங்கள் பார்க்காத உயர்வு, நீங்கள் கேளாத பதில் அனைத்தையும் உங்கள் கண்களிலே காட்டுவார். நம்பிக்கையோடு இருங்கள். இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? நம்பிக்கையால் அதிசயம் நடக்கின்றது என்று கூறுகிறது. நீங்கள் நம்புவதும் உங்களுக்கு நடக்கும். இரண்டு பார்வையற்றோர் இயேசுவை பின்தொடர்ந்து வந்து எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே என்று கேட்கின்றனர். இயேசு அவர்களிடம், நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறீர்களா என்று கேட்க, அவர்களும் உடனே ஆம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் ஆம் என்று சொன்ன உடனே இயேசு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்று கூறுகிறார். அந்த நொடியே அவர்களின் கண்கள் திறந்தது. ஆம் நண்பர்களே, நம்பிக்கை அதுதான் அற்புதத்தின் திறவுகோல். Belief is the key to success. உடல் நோயா அல்லது குடும்பத்தில் பணியிடத்தில் பிரச்சனையா, பிரிவா, இவற்றை தாண்ட இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்தால் உங்கள் வெளிச்சம் அவரிடமிருந்து உங்கள் கைகளுக்கு வரும். அந்த வெளிச்சத்தில் நீங்கள் அனைத்தையும் வெற்றியோடு நடத்த முடியும். சரி, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீரே என் ஒளி, நீரே என் மீட்பு, யாருக்கும் நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே, என் உயிருக்கு அடைக்கலம் நீரே, யாருக்கும் நான் அஞ்சி நடுங்க மாட்டேன். நான் ஆண்டவரிடம் ஓர் விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் அனுதினமும் நாடி தேடுவேன். அதற்காக நான் அனுதினமும் ஜெபிப்பேன். யாக்கோபு ஜெபித்ததைப் போல நீர் எனக்கு அதை தந்தால் ஒழிய உம்மை போகவிட மாட்டேன் என்று ஜெபித்தாரே, அதே போல நானும் என் வேண்டுதலுக்காக அனுதினமும் ஜெபிப்பேன். ஆண்டவரின் இல்லத்தில் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க ஆசைப்படுகிறேன். அவரது அழகை நான் அனுதினமும் காண ஆசைப்படுகிறேன். வானம் விட்டு பூமியில் வந்து பிறக்கப் போகும் இயேசு பாலனே, கர்த்தாதி கர்த்தாவே, உமது வீடோ மாட்டுக் கொட்டகை, உமது தொட்டிலோ முன்னணை. ஏழையோடு ஏழையாக நீர் பிறந்தீரப்பா, புவியிலே தாழ்மையாய் நீர் பிறந்தீர். நெஞ்சே, பிறக்கப் போகும் இயேசு பாலனே புகழ்ந்திடு, அவர் உன்னை நிச்சயம் பாதுகாப்பார். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.